அண்ணா நேரா போங்க.
இல்லம்மா, இப்படியே கூட போகலாம். ஜுவல்லரி கடைக்கு தானே.
இந்த வழியா போகாதீங்க, நேரா போங்க. வண்டியை நிறுத்துறியா? முதல்ல வண்டியை நிறுத்து.
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
இந்த வழி
நீதி
நீதி
போகாதீங்கன்னு சொல்றேன்ல,
விசாரணையை தொடங்குங்கள்.
விசாரணையை தொடங்குங்கள். நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
வண்டியை நிறுத்து.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
என்னடே ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கும்போது நீ வண்டி ஓட்டிட்டு வர்றியா?
ஓரமா அதை நிறுத்த தான் பார்த்தேன்.
இப்ப இங்க இருந்து வண்டியை எடுக்கல, உன் கதையை முடிச்சிருவோம்.
இந்த பந்து திடீர்னு நடக்குது இல்ல, என்ன காரணத்துக்காக?
காரணத்தை சொன்னாதான் நீ வண்டி எடுப்பியா? முட்டா பயல.
இப்ப நிம்மதியா இருக்கா?
சாரி,
இப்படியே போனா ஒரு ரயில்வே கேட் வரும். கேட்டை தாண்டி அந்த பக்கம் போனா ஜுவல்லரி கடையோட பின்பக்கம்.
நீதி விசாரணையை உடனே தொடங்குங்கள்.
நீதி விசாரணையை நடத்து.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
ஆமா, இந்த ஸ்ட்ரைக் தேவையில்லாம எதுக்கு?
கட்சி சொல்றதை கேளு, கேள்வி கேட்கிற வேலை வச்சுக்காத. 10 வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்தது இல்ல, அதுக்காக தான் இந்த போராட்டம். அந்த நஷ்டஈடு இன்னும் வரல.
யாருக்கு தெரியும்?
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடு.
ஒரு வகையில உண்மையை சொல்லணும்னா இந்த பந்த்லாம் வர்றது நமக்கு நல்லதுதான்.
அது என்னது?
அப்பதானே நீ என் பின்னாடி பைக்ல உட்காந்து வருவ. ஏ பிரியா, பிரியா, ஏ ஆலங்குடிக்காரி, என்ன இங்க
அது வந்து வழி மாறி வந்துட்டேன்.
வழி மாறிட்டியா? சரி வா, நான் உன்னை டிராப் பண்றேன். உட்காரு. அட ஏறு. ஆமா, இன்னைக்கு பந்த் வச்ச கடை திறந்துருக்குமா?
தெரியல, போலினா அவங்க திட்டுவாங்கல்ல.
ஓகே சரி.
thanks.
ஆ வாங்கம்மா.
அங்க பாருங்க, அந்த ஆள் கடையை திறக்கிறாரு. She is all right. பயத்துல தான் இவங்க மயக்கம் போட்டிருக்காங்க.
அப்ப நாங்க போலாம்ல டாக்டர்?
நீங்க புறப்படலாம். 2 நாளைக்கு தலையில தண்ணி படாம பாத்துக்கங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே?
ம். பயப்படாத, 2 ஸ்டிச் தானே, சரியாயிடும். ஹலோ மனு. இல்ல, டிஸ்சார்ஜ் ஆயாச்சு. நாங்க வீட்டுக்கு வந்துடுவோம், நீ அங்க வந்துரு. போலாமா? அம்மா ஹார்ட் பேஷண்ட் தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
அப்பா கால் பண்ணிருந்தாரு.
ஐயோ, பயந்து போயிருப்பாங்களே.
ஏய் இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்லல. அம்மாக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணணுமா, ஏதோ பண பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, அட்வான்ஸா சம்பளம் கொடுப்பாங்களா?
நீ கவலைப்படாத, அப்பா வர சொல்லிருக்கேன். இப்போ அவசரத்துக்கு என்கிட்ட இருக்க பணத்தை கொடுக்கறேன்.
இல்ல பரவாயில்லக்கா, இது வரைக்கும் நீங்க எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. அதுக்கு கைமாறு என்ன செய்ய போறேன்னு தெரியல.
ஓ, தன்மானம் தடுக்குதா? கடனாத்தான் தரேன், சம்பளம் வாங்கினதும் திருப்பி தரணும்.
அம்மா, அக்கா வந்துட்டா. அக்கா,
ஆஹா, இவதான் பிரியாவா?
ம், என்னாச்சு? எதுக்காக வர சொன்னீங்க? அம்மா எங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், முதல்ல உள்ள வா. வாமா.
மாமா நீங்க எப்போ வந்தீங்க?
வந்து ரொம்ப நேரம் ஆகுது. குடும்பத்தில் ஏதாவது ஒன்றுன்னா வராமல் இருக்க முடியுமா? சொந்தமாச்சே. ஆ,
என்னம்மா உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு அவசரமா வர சொன்னீங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். நீ முதல்ல போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா.
அம்மா டென்ஷன் பண்ணாதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அக்கா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எனக்கா?
ஆமா,
நீ தானே எங்க எல்லாருக்கும் இவ்ளோ நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது நீ இன்னும் தனியாவே இருக்கியே, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டாமா? ம்.
நீ கஷ்டப்பட்டது போதும். இனி யாருக்காக கஷ்டப்படணும்? நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு வேணும்னா வேலைக்கு போ. இன்னைக்கு ஒருத்தர் உன்ன பொண்ணு பார்க்க வராங்க. பேங்க்ல வேலை பண்றாரு, நான் பாத்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்காரு.
ஓ, அப்ப என்ன வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்கீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நானே சொல்றேன். இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
வேற எப்ப பல்லெல்லாம் விழுந்ததுக்கு அப்புறமா? என்ன எத்தனை வருஷம்தான் உன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது? உன்னால தான் இந்த வீடு இவ்வளோ வசதியாச்சு, அதை இல்லைங்கல. ஆனா விஷயத்த சொல்லும்போது உனக்கு பட்டணத்துல அப்படி என்ன பெரிய வேலைன்னு தான் நாங்க எல்லாரும் கேட்குறோம். சில நேரம் நாங்க கேட்கும்போது ஐயோ மானமே போகுது. முறைக்கு நானும் ஒரு தாய் மாமன் தானே.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களாண்ணா?
ஆ, உண்மையை சொன்னா யாருக்குமே பிடிக்காது. என் மகன் தாசுகிட்ட என்ன குறைய பார்த்துட்ட நீ? மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னிய வேணான்னு. வருத்தம் இருக்காதா? இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கிறதே செத்து போன இவ அப்பனுக்காக.
அப்பாவையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன தேவையில்லாம பேச வைக்காதீங்க.
சும்மா இருமா. அண்ணா, நீங்க போய் வெளியில உட்காருங்க.
யாரு இப்ப இவங்களை வெத்தலை பாக்க வச்சு அழிச்சாங்க? அவங்க செஞ்ச அநியாயத்தை நான் ஒண்ணும் மறக்கலமா.
இத பாருமா, அவங்க வரும்போது ஆம்பளைங்கன்னு ஒருத்தர் வேணும்ல.
வரேன்னு சொன்னவங்க கிட்ட இப்பவே போன் பண்ணி சொல்லிடுங்க, இங்க வர வேண்டான்னு.
என்னக்கா நீங்க அழறீங்களா? பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னது பயந்துட்டீங்களா? அவர் வந்து என் அழகான அக்காவை பார்த்துட்டு போகட்டும், நீங்க வாங்க.
வரேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க தனியா இருக்கேன்.
ரொம்ப நேரம் இங்க உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வேர்க்க ஆரம்பிச்சிடும்.
நான் இந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் என்னால நிம்மதியா இருக்க முடியுது. இது எங்க பழைய வீடு. எங்க அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கட்டின வீடு. இது சின்னதா இருந்தாலும் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இங்க இருந்தா எங்க அப்பா கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட அன்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த கிளை இருக்குல்ல, அங்கதான் எங்க அப்பா தூக்கு மாட்டி இறந்தாரு. என் டிகிரி எக்ஸாமோட கடைசி நாள் கயிறு அறுத்து அவரை கீழே இறக்கும் போது நான் துடிச்சு போயிட்டேன். எதுக்காக அப்பா அந்த மாதிரி பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, கடன். ஊர் முழுக்க கடனா இருந்தது. பேங்க்காரன் பண்ண டார்ச்சர். கடனாளி இறந்துட்டா கடனை தள்ளுபடி பண்ணிடுவாங்கன்னு அப்பா கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் அக்காவும் அணுவும் நான் படிப்பை நிறுத்தி வேலைக்கு போனதே பட்னி இல்லாம வாழ்றதுக்காக தான். ஆனா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். எல்லாரும் இந்த மரத்தை வெட்டி போட சொன்னாங்க. ஆனா என்னோட அப்பா இங்க இருக்காரு. என் மனசு பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு, மனசு திறந்து அழறதுக்கு இங்க நான் கொஞ்ச நேரம் இருந்தா போதும்.
அது சரி, ரெண்டு பேரும் இங்கதான் வந்திருக்கீங்களா? அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
எதுக்குக்கா இந்த மாதிரி என்ன வேஷம் போட சொல்றீங்க?
இங்க பாரு, நாங்க சொல்றது உனக்கு இப்ப எதுவும் புரியாது. குடும்ப வாழ்க்கைக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். உன்னை பொண்ணு பார்க்க வர ஒவ்வொரு மாப்பிள்ளையும் நீ வேண்டான்னு சொல்லி தட்டி கழிக்கும் போது அப்பாவோட மனசு சேர்ந்துதான் கஷ்டப்படுமா. நீங்க மாப்பிள்ளைய பாருங்க, புடிச்சா மட்டும் சம்மதம் சொல்லுங்கக்கா. இங்க பாருமா, ஒரு பொண்ணா பிறந்துட்டு தனியா வாழறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
பொண்ணு வாழ்றதுக்கு ஒரு ஆண் துணை தேவைன்னு யாரு சொன்னது?
உன்னோட வாதாட நான் தயாரா இல்ல. நீ முதல்ல வா வா. போய் குடுமா.
சிட்டி பேங்க்ல வேலை, வீட்டில் பொண்ணும் அம்மாவும் மட்டும்தான் இருக்காங்க.
ம் ம் ஆ.
லக்ஷ்மி பக்கத்து வீட்டில் தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. ஜாதக பொருத்தம் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா சீக்கிரமே காரியத்தை முடிச்சிடலாம்.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா கல்யாணத்தை உடனே வச்சுக்கிட்டாலும் எங்களுக்கு சம்மதம் தான்.
ஒரே ஒரு சாம்பிரதாயம், அவ்வளவுதான். இப்ப வந்தா கூட என் பொண்ணை என் கூட கூட்டிட்டு போயிடுவேன். இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசணும்னு நினைச்சா பேசிக்கிட்டோம். இது ஒன்னும் பழைய காலம் இல்லையே. என்னப்பா?
போய் பேசு, போய் பேசு. ம்,
அப்போ டிசம்பருக்கு முன்னாடி பண்ணிடலாம். அவ்வளோ தள்ள வேணாம்னு நினைக்கிறேன்.
பையனை பத்தி நாங்க கொஞ்சம் விசாரிக்க நினைக்கிறோம்.
எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஏன் வேணாங்கிற?
முடிஞ்சா இந்த மாசமே பண்ணிடலாம். ம்.
ரொம்ப வெக்கப்படுவீங்க போல இருக்கு. நான் நினைச்சேன் நீங்க ரொம்ப போல்டுன்னு. இந்த ஜென்மத்துல கல்யாணமே பண்ணிக்க வேண்டான்னு நான் முடிவெடுத்தேன். நல்ல ஒரு நடிகரால தான் திருமண வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அம்மாவோட பிடிவாதத்துல சில நேரம் நான் பொண்ணு பார்க்க வர்றது வழக்கம். ஆனா இது அப்படி கிடையாது. இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது சரி, என்ன ஒரு பொருத்தம் இல்ல ரெண்டு பேரும்.
என்னப்பா முடிஞ்சுதா?
ஓ.
ஹலோ மனு,
இனி நாங்க கிளம்பட்டுமா? ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டுக்கு வந்தீங்கன்னா தேதியும் குறிச்சிடலாம். சரி.
எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். அந்த ஆள் தரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். 45 கோடி ரூபா ப்ராஜெக்ட், அது ஒரே நிமிஷத்துல இன்னொரு ஆளுக்கு கை மாறிடுச்சுன்னா?
எனக்கு எல்லாமே புரியுது சார். ஆனா உங்களுடைய போன வருஷ பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்த்தா கம்பெனிக்கு அது பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தம்பிக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
நான் மேக்சிமம் ட்ரை பண்றேன். இருந்தாலும் இது என் கையில இல்ல. நான் அவரோட பிஆர்ஓ, அதுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சே ஆகணும். எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
வா, அங்க போய் உட்காரு. ஹாய் மனு.
இவங்க தான் என்னுடைய கலீக் ஸ்வேதா.
ஹாய்.
ஹாய்.
இவர் தான் நான் சொன்ன குலாப்ஜி.
ஆஹா,
உன்னால அந்த சேகர் ஷெட்டிய கவுக்க முடியுமா? நம்ம சைடு
பார்க்கலாம். தட்டுங்கள் திறக்கப்படும், அப்படிதானே?
10 லட்சம் தரேன்னு மனோ கிட்ட சொல்லிட்டேன். அந்த ப்ராஜெக்ட் எனக்கு தான் வேணும்.
அது பத்தாது. 25 lakhs liquid cash அட்வான்ஸா வேணும். அப்படின்னா பார்க்கலாம். இல்லைன்னா மன்னிச்சிடுங்க. இவ என் ஃப்ரெண்ட் பிரியா.
வணக்கங்க.
வணக்கம்.
ஆ மனு, பாய் தென்.
பாய்.
வா. ஹலோ மனு, அவர்கிட்ட சொல்லிடு, அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு தான்.